ஐயோ இல்ல இல்ல, இதெல்லாம் நாங்க நம்ப முடியாது. இது நம்புற மாதிரியே இல்லையா? ஆமா, இது நம்புற மாதிரி இல்லையா? நீங்க எப்படி ஜாக்லினை ரோஸ்ட் பண்ணுவீங்க? ஐயா, ஜாக்லினுக்கு முட்டு கொடுக்குறாங்கன்னே வந்த மாதிரி இருந்துச்சு. இது என்ன சடனா ஜாக்லினை ரோஸ்ட் பண்ற மாதிரி ஒரு ப்ரொமோ? இதை நாங்க நம்பணுமா? வாய்ப்பே இல்லை ப்ரோ, இதெல்லாம் நம்ப மாட்டேன். எபிசோட்ல போய் பார்த்தாக்கிட்ட ஒன்றும் இருக்காது, பாராட்டுகள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சும்மான மக்களே, சொன்னமலா எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரொமோ வந்திருக்கு. இந்த ப்ரொமோல பார்த்தா ஜாக்லினை போட்டு அண்ணன் ரோஸ்ட் பண்ற மாதிரி காட்டுறாங்க. இதுல முக்கியமான காரணம் இதுக்கு யாரா நம்ம அருண் அவர்கள். ஏன்னா அருணுக்கும் ஜாக்லினுக்கும் ஒரு ஃபைட் வந்துச்சுல, அந்த ஒரு ஃபைட்டை தான் எடுத்து பேசுறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஃபைட்டு கொஞ்சம் ஓவரா போயிடுச்சு. அதில் வந்து எனக்கு தெரிஞ்ச அருண் கரெக்டாக தான் கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தான் அந்த ஃபைட்டில் எல்லாத்துலேயுமே. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ளே நான் வந்து நிறைய தப்பு பண்ணுறேன் நீங்கள் சொல்கிறீங்களா, அப்போ இந்த வீட்டுக்குள்ளே நீங்களுமே டீச்சராக இருந்து நிறைய பர்சனல் அட்டாக் பண்ணுறீங்க, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு எனக்கு நியூஸ் வந்திருக்கு, அதுக்கெல்லாம் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம்னு சொல்லி தான் அருண் வந்து கேட்டிருப்பான் அந்த சண்டையில். அந்த சண்டையில் அப்படி கேட்டப்ப அதுக்கு ஆன்சர் இல்லாம தான் பக் பக் பக்குன்னு நம்ம ஜாக்லின் என்ன பண்ணிருப்பாங்க, Deepak காலெல்லாம் விழுந்து கும்பிட்டுட்டு கும்பிட்றஞ்சாமி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு உட்காந்து ஓன்னு ஒப்பாரி வச்சிருப்பாங்க. ஒப்பாரி வச்சது மட்டும் இல்லாம உட்காந்து மூச்சு விட முடியாத மாதிரி ஓ ஓ அப்படி இப்படின்னு நிறைய சீனை போட்டுட்டு கடைசியில் ஒரு சீன் வேற கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஆண்கள் என்ன பெண்கள் எல்லாரும் அடிமைப்படுத்துறாங்களா, நம்ம என்ன அவங்களுக்கு கீழே இருக்கணுமா, நம்ம எல்லாம் பேசவே கூடாதான்னு சொல்லிட்டு பயங்கரமான சீன் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அப்பவே தெரியும் இது கண்டிப்பா சாட்டர்டே சண்டே கண்டென்ட்டா மாறும்னு. அது மட்டும் இல்லாம நேத்து ஒரு ஆன்டி வேற எந்திரிச்சு கேட்டிருப்பாங்க, ஐயா ஐயா ஹோஸ்ட் ஐயா, என் பேரு பிரியா ஐயா, ஐயா வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா மாரல் டீச்சர் வந்து Deepak வந்து பர்சனல் அட்டாக் பண்றாங்க ஐயா, அது என்னன்னு கொஞ்சம் கேளுங்க ஐயா அப்படின்னு. அப்ப அண்ணன் சொன்னாப்புல நாங்க நோட்ல எழுதி வச்சிருக்கோம், கண்டிப்பா கேட்போன்னு. அப்ப நான் நேத்து கேட்கல, எங்க அண்ணனை தூக்கி போட்டு அடி அடிச்சு போட்டு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. எங்க அண்ணன் இன்னைக்கு கேட்கிறாரு அந்த சீனா. இதுல ஒண்ணுமே இல்லை ப்ரோ. ஆக்சுவலா நல்லா கவனிச்சுன்னா அருண் என்னை போட்டு ஏதோ பேசிட்டு இருக்கும்போது ஜாக்லின் கேட்டிருக்காரு. பட் ஜாக்லின் வந்து எப்பவும் போல அப்படி ஒரு மாதிரி வாய்ஸ் டோனெல்லாம் மாத்தி ஆப்போசிட்ல இருக்காது ஹோஸ்டா, அவன்லாம் ஹோஸ்டாவே நாங்க மதிக்கலப்பா, நாங்கெல்லாம் அப்படிதான் பேசணும் அப்படின்னு மாதிரி ஒரு டோனமா. எனக்கு சத்தியமா புரியல ப்ரோ, இந்த சீசன்ல ஆப்போசிட்ல இருக்க ஹோஸ்ட்டுக்கு மரியாதையே இல்லை. சில பேர் ரகட் மோடுக்கு போயிட்டா ஒரு மாதிரி கத்துறாங்க, சில பேர்லாம் டோனை மாத்தி பேசிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி ஆப்போசிட்ல இருக்க அந்த ஒரு ஆளுக்கு மரியாதை இல்லை அப்படிங்கறத எனக்கு தெரிஞ்ச உண்மை. நேத்தும் பாத்தீங்கன்னா ஜாக்லின் உட்காந்து ஆன்னு கத்துனாங்க. இன்னைக்கு இந்த ப்ரொமோல நல்லா பாருங்க சார், அவத்த முடியாது டோனே பாருங்களேன், அது ஆப்போசிட்ல இருக்க மரியாதையே இல்லாத மாதிரி தான் பேசுறாங்க. அப்ப இந்த இடத்துல ஜாக்லின் சொல்றாங்க, நான் மார்க் பண்ற மாதிரிலாம் எதுவும் பண்ணல சார், நான் மார்க் பண்ற மாதிரி எதுவுமே பண்ணல, பட் நான் பேசினது எல்லாமே அவங்க என்ன பர்சனல் அட்டாக் பண்ற மாதிரி இருந்துச்சு, அதனாலதான் மாரல் சொல்லி கொடுக்கணும்னு சொல்லி அதே அவங்கள்ட்ட திருப்பி சொன்னேன் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அதுக்கு பேர் தானே பர்சனல் அட்டாக். ஒருத்தன் வந்து உங்களை பர்சனல் அட்டாக் பண்ற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அவன் சொல்ற வார்த்தையை எடுத்து திருப்பி நீங்க அவங்களை வந்து ஷோட்லேயே அடிச்சாலும் அதுக்கு பேரும் பர்சனல் அட்டாக் தான். ஒரு டீச்சரா இருந்துட்டு அந்த பர்சனல் அட்டாக் பண்ணக்கூடாதுங்கிறதான் அவங்களோட கருத்தா இருந்துச்சு. ஓகேவா? இப்ப நம்மளோட கருத்துமே அந்த டைம்ல தான் டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அந்த டாஸ்க்ல பிக் பாஸ் உங்களை ஏத்தி விட்டுருக்காரு, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, நீங்க தான் இந்த வீட்டுல உண்மையான ஆளா இருக்கீங்க, ரொம்ப நல்லவங்களா மாறிடாதீங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் ஏத்தி விட்டதுனால அவர் சொன்ன வார்த்தையெல்லாம் தூக்கிட்டு வந்து அவரே அடிக்கிறதுங்கிறது ரொம்ப தப்பான விஷயம். பிக் பாஸ் சொன்னது உங்களுக்குள்ள இருக்க விஷயங்களை வச்சு பேசுங்கன்னு, அவன் சொன்ன விஷயத்தை தூக்கி அவனை சோட்டில் அடிக்க சொல்ல. அந்த வகையில கற்றது கை மண்ணளவு கல்லாதது உலகளவுன்னு சொல்லிட்டு ஒரு பாடி லாங்குவேஜ்ல சொல்லி ஒரு மாதிரி குத்துற மாதிரியே பேசியிருப்பாங்க Deepak. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு விஷயம் சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு மட்டும் தான் நிறைய தெரிஞ்சுன்னா நீங்க பெரிய அறிவாளி இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எங்களுக்கு தெரியலன்னா நாங்க முட்டாளும் இல்லை அப்படின்னு மாதிரி பயங்கரமா பேசியிருப்பாங்க. அங்க ஒன்றும் டீச்சர் முட்டாளா இல்ல ஸ்டூடெண்ட் அறிவாளியான்னு கேட்கல, ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன மாரல் சொல்லி கொடுக்கணுமோ அதுதான் சொல்ல சொல்லியிருந்து. இங்கிட்டு போயிட்டு ஒரே பர்சனல் அட்டாக் பண்ணா பின்ன அப்படிதான் இருக்கும். அப்ப அந்த இடத்துல தீபக்கை கூப்பிட்டு கேட்கிறார் சேதன். தீபக்கை கூப்பிட்டு நீங்க பர்சனல் அட்டாக் பண்ற மாதிரி பேசுனீங்களா இல்ல என்ன கதைன்னு சொல்லும் போது Deepak வந்து எனக்கு தெரிஞ்சு பர்சனல் அட்டாக் பண்ணல. ஏன்னா Deepak இந்த கற்றது கைமண அளவு கல்லாதது உலகளவு அப்படிங்கிற டைலாக் வந்து போன சாட்டர்டே சண்டேலேயே ஒரு டாபிக் வந்திருக்கும். இந்த இடத்துல வந்து என்ன சொல்லியிருப்பான், ஜாக்லின் அதே டாபிக் எடுத்துட்டு வந்து எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசுறாங்க சார், ரொம்ப ஒரு மாதிரி எங்களை எப்படி சொல்லலாம், ரொம்ப ஒரு மாதிரி எங்களுக்கு நாங்களாம் படிப்பறிவு இல்லாத மாதிரி எங்களை ட்ரீட் பண்றாங்க சார் அப்படின்னு மாதிரி ஒரு டாபிக் வந்தப்போ அந்த இடத்துல Deepak சொல்லியிருப்பார், சார் நான் அப்படி எங்கேயுமே ட்ரீட் பண்ணல, நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்றேன் அவ்வளவுதான், நானே படிக்காத ஒருத்தன் தான், அதனால தான் நானே சொல்றேன் சார், கற்றது கைமண அளவு கல்லாதது உலகளவு, நானே இன்னும் நிறைய விஷயம் கத்துக்கலன்னு சொல்லிட்டு Deepak வந்து அவனை மீன் பண்ணி தான் அந்த சாட்டர்டே சண்டே எபிசோட்ல சொல்லியிருப்பாரு. ஓகேவா? அந்த விஷயத்தை தூக்கிட்டு வந்துட்டு வேணுக்குன்னே சொல்லி தீபக்கை மொக்க பண்ற மாதிரி பண்றாங்க பேர்ல பண்ணிக்கிட்டு இப்ப மாட்டிக்கிட்டு எப்படி பேச இதுல இருந்து எப்படி தப்பிக்கன்னு சொல்லிட்டு அப்படியே பக் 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 பக்குன்னு ஜாக்லின் வந்து ஒரு குறுக்கு பாதையை தேடிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல Deepak சொல்லிட்டானா, தீபக்கிட்ட சேதனை கேட்டுட்டாரு, அப்போ உங்களையும் சேர்த்து தான் சொன்னீங்க. ஆமா சார் எங்களையும் சேர்த்து தான் சொன்னேன், ஆனா இதை நம்பாதீங்க. எபிசோட்ல போய் பார்த்தா என்ன இருக்கும் தெரியுமா, இங்கிட்ட அப்படியே ஜாக்லினை லைட்டா ரோஸ்ட் பண்ற மாதிரி பண்ணிருக்காரா, அப்படியே ஒரு திருப்பு திருப்பி தீபக்கையும் அரணை போட்டு அப்படின்னு அடிச்சாலும் அடிச்சிருப்பாரு. இவரை நம்ப முடியாதுங்க, இவரை நான் நம்புறதா இல்லைங்க, இந்த சீசன் பூரா நான் நம்ப மாட்டேன் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கேன். ஸோ இந்த இடத்துல இப்படி சொல்லி முடிச்சு திருப்பி ஜாக்லின்ட்ட கேட்கறாங்க, அவங்க பர்சனல் அட்டாக் பண்ணல, ஒரு டீச்சரா இருந்துட்டு நீங்க பர்சனல் அட்டாக் பண்றது கரெக்டா? ஒரு டீச்சரா ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க, அந்த டாஸ்க்ல உங்களோட ஈகோ வெளியே வந்து நீங்க இப்படி பேசுறது கரெக்டா அப்படிங்கும் நான் ஒத்துக்க முடியாது சார், ஒத்துக்க முடியாது, அப்பெல்லாம் நான் பண்ணல, அவர் அப்படிதான் பண்ணாரு, அவர் அட்டாக் பண்ற மாதிரி பேசினாரு, அதனால தான் நான் பேசினேன் அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி நீ யாரையா, நீ என்ன ஹோஸ்டா அப்பெல்லாம் மதிக்க முடியாது, மதிப்பே இல்லைங்க எனக்கு சத்தியமா. அதுதான் எனக்கு கஷ்டமா இருக்குது என்ன தெரியுமா, இந்த வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேர் ஆப்போசிட்ல இருக்க ஹோஸ்ட்டுக்கு ஒரு மரியாதை கொடுக்க மாட்டேங்காங்க. அவங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு டோனை மாத்திக்கிறாங்க. நான் என்னன்னா சேதரனுக்கும் ரெஸ்பெக்ட் இருக்கு இல்லைன்னு சொல்ல, இருந்தாலுமே இந்த இடத்துல Kamal சார்னு ஒரு ஆள் இருந்தா அந்த Kamal சாருக்கு இன்னும் அதிகமான ரெஸ்பெக்ட் கொடுத்து பார்த்து பயப்படுறாங்க. இப்போ இந்த லாஸ்ட் சீசன் வந்து நம்ம கவனிச்ச வரத்துக்கு Kamal சார்ட்ட இப்படிலாம் டோனை மாத்தி யாரும் பேச மாட்டாங்க. நான் கவனிச்ச வரத்துக்கு யாராலும் டோன் மாத்தி பேச முடியாது. ஏன்னா அவர் வந்து பேசுற 2-3 வார்த்தையை டக்குன்னு உட்கார வச்சிரும். அவர் என்னதான் தப்பு பண்ணி நம்ம அவரை என்னதான் நம்ம அடி அடின்னு அடிச்சாலுமே Kamal சார் கிட்ட டோன் மாத்தி யாரும் பேசலப்பா. ஆனா இந்த சீசன் நான் ஸ்டார்டிங்ல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், எல்லாருமே டோன் மாத்தி தான் பேசுறாங்க. யாருமே அதாவது இவரும் ஃப்ரீயா விடுறாரு, ரொம்ப ஃப்ரெண்ட்லியா, நான் வந்து உங்க அண்ணன் மாதிரிப்பா, நான் உங்களோட சித்தப்பா மாதிரிப்பா, நீங்க எப்படினாலும் என்கிட்ட பேசிக்கலாம், நான் உங்க அப்பா மாதிரிப்பா அப்படின்னு மாதிரி ரொம்ப ஜாலியா விடுறாரு. அதுதான் அந்த ஷோக்கு தப்புன்னு நான் நினைக்கிறேன். நான் என்னோட கருத்து அதுவாக தான் இருக்கு, உங்களோட கருத்து என்ன நான் அதில் சொல்லலாம். ஸோ அந்த இடத்துல கடைசியில் ஜாக்லினுக்கு சின்னதாக வறுவல் மாதிரி கொடுக்குறாங்க ஒரு டாஸ்க்ல.
ஒரு டீச்சர்னு பொசிஷன்ல இருக்கும்போது ஈகோ வெளியே வந்து இப்படி பேசிடக்கூடாது. உங்களோட ஈகோ பயங்கரமா வெளியே வந்து அது ரொம்ப தப்பு, அதை பார்க்க நல்லாவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பயங்கரமா வெளியே கை தட்டுறாங்க. இதுக்கு கண்டிப்பா கூட கொஞ்சம் ஈகோ வெளியே வந்து கூட கொஞ்சம் தான் அவங்க ரியாக்ட் பண்ண போறாங்க. இருந்தாலுமே கண்டிப்பா Deepak க்கும் ரோஸ்ட் இருக்க போகுது. ஓகேவா? இல்லை Deepak க்கும் ரோஸ்ட் இருக்கும், அருணுக்கும் ரோஸ்ட் இருக்கும். மற்றபடி இன்னைக்கான எபிசோட்ல வேற யாருக்கு ரோஸ்ட் இருக்குன்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். யார் நம்ம சாச்சனாக்கு பயங்கரமான பாராட்டுகள் இருக்கு. அவங்க ரூல் பிரேக் பண்ணாங்கல்ல, ரூல் பிரேக் பண்ணி அந்த அரிசிலாம் எடுத்து கொடுத்ததுக்காண்டி சரியான பாராட்டுகள் பண்றாரு போல. அப்புறம் சாச்சனா அவர்களுக்கு, அப்புறம் சௌந்தர்யா அவர்களுக்கு பயங்கரமான வறுவல் இருக்கு போல. நீ என்ன மூஞ்ச ஒரு மாதிரி மாத்தி மாத்தி இது பண்ற, எல்லார்ட்டையுமே மரியாதை கேட்கற, என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு மாதிரி சௌந்தர்யா போட்டு போல போலன்னு பழக்கிறான். இன்னைக்கான எபிசோட் ஃபுல்லா சௌந்தர்யா சும்மா சும்மா எழுப்பி போட்டு அடியன் அடிச்சிட்டு இருப்பாரு. ஸோ சௌந்தர்யா ஃபேன்ஸ் யாரா இருந்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோட் ஸ்கிப் பண்ணியிருக்கேன். நான் எப்பவுமே இப்படி சொல்ல மாட்டேன். அப்படி ஒரு விஷயம் நான் சொல்றேன்னா அது அங்கே இருக்குன்னு அர்த்தம். சௌந்தர்யா போட்டு பொழக்கிறாரு போல. ஸோ அந்த மாதிரி தான் இருக்க போது மொத்தத்தில் இன்னைக்கான எபிசோட் கொஞ்சம் நார்மலாக நல்லா இருக்கும்னு தான் சொல்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சம்பவம் வேற வந்துட்டு இருக்கு. அது ஆல்ரெடி பழைய வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருந்தேன். இந்த வீடுக்குள்ள ஸ்வாப் நடக்க போது, ஆண்கள் பெண்கள் வீட்டுக்கும் பெண்கள் ஆண்கள் வீட்டுக்கும் வரப்போறாங்க. அப்படி ஒரு ஸ்வாப் வரும்போது அது எப்படி இருக்கும், உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நான் அதை பத்தி சின்னதாக ஒரு இது தெரிஞ்சு வச்சிருக்கேன். நமக்கு ஒரு சின்ன நியூஸ் கிடைச்சிருக்கு, அது எப்படி இருக்கோ என்ன மாதிரி போகும் அப்படிங்கிறது. ஸோ அதை பத்தி அடுத்த வீடியோவில் மென்ஷன் பண்றேன். பட் எனக்கு என்னன்னா, உண்மையாவே ஜாக்லின் வந்து ஈகோ டச் ஆகி ஒரு மாதிரி பர்சனல் அட்டாக் தான் பண்ணாங்க. நமக்கு நல்லாவே தெரியும். பர்சனல் அட்டாக் பண்ணிட்டு தான் அந்த விஷயத்தை விட்டு எப்படி தப்பிக்கன்னு தெரியாம பக் பக் பக்குன்னு அந்த அருண் கேட்கும் போது அந்த இடத்துல இருந்து ஒரு மாதிரி பேசிட்டு தப்பிச்சிருப்பாங்க. இவ்வளவு தைரியமா பண்றவங்க ஏன் டேரக்டா டக்குன்னு பேச மாட்டேங்காங்க? டேரக்டா ஆமா சார் நான் வேணும்னு தான் பேசினேன், ஏன் சொல்ல? ஏன்னா இவங்களே ஒரு டைம்ல சொல்றாங்க, அது பிக் பாஸ் தான் என்கிட்ட சொன்னார், அதனால தான் நான் இப்படி பேசினேன்னு. அப்ப அந்த பேசின விஷயம் தப்பா போயிட்டோன்னு எனக்கு தெரியாம பேசிட்டேன்னு சொல்றாங்க. இப்போ திருப்பி சேதனை கேட்கும்போது எனக்கு தெரியாம பேசல சார், ஆனா நான் அந்த இதை மீன் பண்ணி பேசல சார் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. மொத்தத்துல ஜாக்லினுமே வாரம் வாரம் அவங்க கேமை மாத்துறாங்க பாருல, அவங்க வார்த்தையுமே மாத்திட்டு இருக்காங்க. அது பக்காவா தெரிஞ்சுட்டு அவங்க வார்த்தையுமே மாத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போ நேற்று ஜாக்லின் ஏதோ பண்ணிட்டாங்களாம்ப்பா, இந்த ராணுவுக்கான விஷயம் சொல்லும் கைத்தட்டல் வந்துச்சு, அந்த ஜாக்லினை போட்டு தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக அது குரூப் தான், வேற யாரா இருக்க போது டீம் டீமாக உட்காந்து கொண்டாடுவானும்ல. அந்த டீம்கிட்ட எல்லாம் ஒன்று சொல்லணும், டேய் தற்கொலைகளாடா நீங்களா, அங்கிட்டு கைத்தட்டல் வந்தது ராணுவுக்குடா, ராணுவ கேமை பத்தி கைத்தட்டல் வந்துட்டு இருந்தா ராணுவ பத்தி இவ பெருமையா சொல்லிட்டு இருக்கும்போது ராணுவுக்கு கைத்தட்டல் வந்துச்சுடா. அதை பார்த்துட்டு தான் உங்க அக்கா வந்து ராணுவுக்கு கைத்தட்டல் வருதுன்னு சொல்லி கூட கொஞ்சம் ஏன்னு பேசி ராணுவ சேவ் பண்ணுங்க, ராணுவ வந்து வீட்டுல இருக்கணும், ராணுவ தான் மாசுன்னு சொல்லி சொன்னாங்க. உங்க அக்கா எப்பவும் போல ராணுவுக்கு சிங்கி அடிச்சாங்க. அதாவது ஓட்டுக்கள் இருக்கிற ஆளுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், கைத்தட்டல் வர்ற ஆளுக்குலாம் சிங்கி அடிப்பாங்களா, அதே மாதிரி தான் போன நேரத்துக்கு சிங்கி அடிச்சாங்க. அது தெரியாம அக்காவுக்கு பயங்கரமா முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை ப்ரோ, இந்த சீசனு பூரா பையன் ஒரு வித்தியாசமா தான் இருக்காங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.